சாமி இப்போ வந்து இப்போ என் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ம்
நான் வந்து எதுவும் பாவம் பாவம் எதுவும் பண்ணக்கூடாது, தர்மங்கள் பண்ணணும்.
ஆ ம்
நான் சரியாக இருந்தேன்னா பிள்ளை குட்டிகளுக்கு கரெக்டாக இருப்பாங்க. ஏன் சாமி அப்படி தானே?
ஆமாம். இப்போ
இப்போ அவங்க செய்த பாவத்தினால அந்த விபத்துகள் நடந்து போச்சு. இப்போ நம்ம வந்து சரியாக இருந்தோம்னா நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கும் அப்படி சொல்ல வரீங்க.
ஆமாம், வர்ற சன்னதிகள் சூப்பராக இருக்கும். ஏன்னா அதை அதை மாற்றி அமைச்சிடுறீங்கல்ல, மாற்றி அமைக்க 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 அப்போ நீங்கள் நட
ஆ சரிங்க ஆ அப்படி சொல்லுங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் படிச்சிருக்கேன், உங்களை மாதிரி சித்தர்களை பற்றி தெரிஞ்சதுனால உங்கள் சித்தர்கிட்ட கேட்டுட்டேன். நீங்கள் சொல்கிறத இனிமேல் மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆமாம்.
அப்படியே நடந்துக்கிட்டாக்க நல்ல ஆயிரம் கர்மாவனைகள் சாடாது.
ஆ
வரும் சன்னதிகள் சூப்பராக அமையும், நாடும் நல்லா இருக்கும்.
ஆ ஆ அதுக்குத்தே ஒன்று சொல்கிறாங்களே சாமி, விதை
விதைன்றது வந்து
விதை விதைச்சவன் திணை அறுப்பானா?
திணையர் விதை விதைச்சவன் திணை விதைச்சவன் இருப்பான், விதை விதைச்சவன் வினையாக இருப்பான்.
ஆ அப்படி சொல்லுங்க. எதை விதைக்கிறோமோ அதை அறுக்க முடியுமா?
பீக்கங்காய் ஓட்டா பீக்கங்காய் தானே வைக்கும்.
ஆ
இன்னைக்கு அப்படி இல்லை.
ஆ ஆமாம், இப்போ வேற மாதிரி இருக்கு சொல்லுங்க.
பி இப்போ பீக்கங்காய பீக்கங்காயில் கொண்டு போய் புடலங்காயை ஊன்றான்.
ஆ ஆ ஏன் அப்படி? அதுக்கு பேர் என்ன சாமி?
ஆ
அதுக்கு பேர் ஏன் இப்படி பண்ணுறாங்க?
அதுக்கு பேர் சொன்னாயா,
ஆ பீக்கங்காய் விதையில புடலங்காய் விதையை திணிக்கிறாங்க, ஏன் அப்படி பண்ணுறான்னு கேட்குறேன்.
பூசணிக்காயில் வந்து பீக்கங்காயை பதிக்கிறான்.
ஆ ஆ ஆமாம்,
அது ஏன் பதிக்கிறான்னு சொன்னாயா?
அது என்னமோ ஒன்று சொல்கிறாங்களே இங்கிலீஷில்.
இல்லையா இல்லையா, அதை வந்து இப்போது நாட்டில் சொன்னால் உன்னையும் என்னையும் வெட்ட ஆரம்பிச்சிடுவாங்க, தேடி ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆ ஆ ம்
ராத்திரி பதினேரத்துக்கு வந்துடுவாங்கய்யா.
ஆமாம், நீங்கள் வந்து ஒரு ஒரு செடியை பார்த்தேன், கொய்யா மரத்தில் இம்பிட்டுக்கான கொய்யா மரத்தில் கொய்யாக்காய் பிடிங்கி காட்டிக்கிட்டீங்க. நீங்கள் எங்கிட்ட இருந்து அந்த விதையை வாங்கினீங்க? கொய்யா மரம் அப்படி அத்தம் வருஷத்தில் இருக்கானே,
அதைத்தானையா சொல்ல போகிறேன்.
இந்தா இந்தாங்கன்னு இருக்கு.
ஒரு விதையில் ரெண்டு விதை ரெண்டு இது காய்க்குதுன்னா இன்னைக்கு இன்னைக்கு
சரி, நீங்கள் என்ன செஞ்சீங்க? இல்லை வாங்கினீங்களா? எது தந்து அந்த விதையை மாற்றி வச்சுட்டீங்களா?
நான் மாற்றலை.
ஆ
இந்த செடிக்கு வந்து வயசு முத்திடுச்சு.
ஆ
அந்த வயசு முத்தின செடியை வாங்கிட்டு வந்து வச்சேன்.
ஆ
இவங்க சின்ன வயசுலேயே மாற்றி ஊண்டிடுறாங்கய்யா. அது காரணம் என்னன்னா நாலு ஒன்றில் நாலு, அதை நாலுன்னு தான் சொல்ல முடியும்.
ஆ ம் ஆ ஆ
அதுக்கு மேலே சொன்னால் சொல்ல முடியாது இந்த காலத்தில்.
அதுக்கு சரி, நீங்கள் பீக்கங்காய் விதையில என்னமோ ஒரு விதையை ஊன்றானே, அது அதுக்கு பேர் என்ன பேர் அதை சொல்லுங்க.
ஒரு அதை அதை ஊன்றேன்னு சொன்னாயா ஐயா, இன்னைக்கு உலகத்தில் பண்ணுற என்ன உன் சூச்சமாக உனக்கு தெரியலையா?
எதுக்கு அப்படி பண்ணுறான்? ஆ
என்னையா கேட்குறீங்க? இன்றைக்கி ஒரு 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 ஸ்தாபனத்தில் வந்து எத்தனையா இருக்குது?
ம்
அது ஏன்னு சொன்னேன்னா, இன்னைக்கு உலகத்தில் பூரா இடத்துலையும் அதுதான் நடக்குது.
ம். ஆ. ஆமாம்,
அதை சொன்னாக்க எல்லா பேத்துக்கும் வருத்தம் உண்டாயிருமையா.
வருத்தம் உண்டாயிரும். அதனால வந்து ஆ ம்
படித்தவங்களுக்கு, படிக்காதவங்களுக்கு, மதம் உள்ளவங்களுக்கு அதை நான் சொன்னேன்னா புரிஞ்சுக்கணுமையா.
ம்.
சாமியாரை போயிட்டு விண்டு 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 கேட்கக்கூடாது, நீ தான் விவரமான ஆளுன்னு.
<laughs> ஏ சாமி, ஒரு வேப்ப மரம் முளைக்குது, அதை சீவி வெட்டி விட்டு அதில் வேற ஒரு மரத்தை வச்சு ஒட்டி விடுறாங்க.
ஆ ஆமாம். ம் ம்
அந்த மரமும் தழைஞ்சிருதே, ஏன் இப்படி தலையுது?
இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே ஊன்றதில் வேறு முளைக்காமையா முளைக்குது?
<laughs>
அப்பன்னு வேணும் சண்டை போட்டுக்கிட்டு குஸ்தி அடிக்கிறீங்க. இப்போ உன் பிள்ளை, உனக்கு பிள்ளை பிறக்கிறவன் வந்து
ம் ம்.
நீயா என்னை பெற்றா நானா பெற்றேன், உங்கள் அப்பனா நான் பிள்ளை என் பிள்ளையா இல்லையான்னு சொல்லி படித்தேன். சண்டை போடுறீங்களே ஏன்? விதை மாற்றி போடுறதுனால தானையா? ஆ இதுக்கு மேலே நான் சொல்லக்கூடாதுயா சூச்ச மாமியா.
ஆ
என்ன சரிதானா?
அப்படி சொல்லுங்க. ம்
ஆ இதாயா காரணம்? இதெல்லாம் புரிஞ்சுக்கையா.
ம்.
ஆ
ஆகையினால இயற்கைக்கு மாறாக எதுவும் செய்யக்கூடாது.
அமர்த்தியா, நீ பேசாதே கூடால நீ.
எதுவும்.